கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்டுள்ள ஒரு இயற்கை சீற்றம். இது ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம நியூஸ் அப்டேட் பண்ணும்போது அது வந்து பார்க்கும்போது இவ்வளவு பெரிய அழிவை நமக்கு இந்த இயற்கை கொடுத்துருச்சே அப்படிங்கிற ஒரு விஷயம் மிகுந்த வருத்தம் வந்து மனதுக்குள் இருக்கு. அப்போ எல்லாருமே வந்து வயநாடை பற்றி பேசுகிறாங்க. நிறைய நியூஸை வந்து நான் பார்க்குறேன். இன்று நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த நியூஸை பார்க்குறதெல்லாம் சரி, கேரள மாநிலத்தில் உள்ள வயநாட்டில் உள்ள மக்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. இமீடியட்டாக போங்க. கேரள மாநிலத்தில் இருக்கிறீங்களா, அந்த மாநில மக்கள் வந்து தயவு செய்து இதை புரிஞ்சுக்கிட்டு அந்த அந்த மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் அரசாங்கம் ஒரு பக்கம் செஞ்சாலும் கூட எத்தனையோ இராணுவ வீரர்கள் எத்தனையோ ஒரு அந்த சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு அல்லும் பகலுமாக. அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் வந்து இந்த அனுதாபங்களையும் துக்கங்களையும் துயரங்களையும் தூக்கி போட்டுட்டு நீங்கள் அந்த மக்களுக்கான தேவைகளை அவங்கள அடுத்த கட்டம் நகர்த்துவதற்கு என்ன வழி? நம்ம இன்று இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நான் மூன்று பேர் வந்து ஐந்து நாட்கள் பசியோடு அந்த இடத்துல சாப்பிடக்கூட இல்லாமல் தண்ணி குடிச்சிட்டு அஞ்சு நாட்கள் அந்த வெள்ள அபாயத்தில் ஒரு பாறைக்கு மேலே உட்கார்ந்துருக்காங்க. இது போல ஒரு ரணகலமான ஒரு கொடூரம் வந்து யாருக்குமே நடக்கக்கூடாது. சொல்லி நம்மளால இது பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது. எல்லாருமே வந்து இயற்கைக்கு பயந்து எப்போ என்ன நடக்குங்கிறது தெரியாம இந்த உலகத்துல இது தெரியாம போட்டி பொறாமைகள் சண்டை தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் தவிர்த்துட்டு மற்றவங்களுக்காண்டி நீங்க உதவி செய்ய ஆரம்பிங்க. தயவு செய்து இந்த சம்பவத்தை தொடர்ந்து எல்லா மக்களுக்குமே ஒரு வேண்டுகோள் அப்படிங்கிறது வந்து நான் கொடுக்குறேன். ரெண்டாவது, இது ஒரு எச்சரிக்கையாகவும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிடணும். உலகம் வெகு இது நல்லது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் வந்து இதை புரிந்து கொண்டு மக்கள் எல்லாருமே நகரணும். நம்பர் ஒன் என்னன்னா, நான் இப்போ ரீசெண்டாக என்னுடைய நண்பர்கள் கேரளாவில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவரையுமே வந்து நிறைய பேர் வந்து அவங்களுக்கு தேவையான இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு ஒரு ட்ரெஸ்ஸை ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம், உணவுகளாக இருக்கலாம், உங்களால் முடிஞ்ச உதவிகளை தயவு செய்து பண்ணுங்க. நான் வந்து இதை எங்களுடைய டீம் அப்படின்னு சொல்லக்கூடிய எங்களுடைய குருநாதர் வாயிலாகவும் நாங்கள் கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத திங்க் பண்ணி நிச்சயமாக நாங்கள் பண்ணுறோம். என்னுடைய நண்பர்கள் மூலமாக நான் வந்து நிறைய உதவிகளை பண்ண சொல்லியிருக்கேன். நிச்சயமாக அது நடக்கும். இப்போ அந்த இடத்துக்கு போகிறதுக்கான சூழ்நிலைகளும் சரி, கால நிலவரங்களும் சரி, எல்லா மக்களும் போய் அங்கே வந்து அவங்களை வேலை செய்ய விடாமல் தடுக்கிறத வந்து முதல்ல நிறுத்துங்க.
ப்ரெஸ் நியூஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த நியூஸை வந்து தயவு செய்து மக்களுக்கு பயன்படும் விதமாக எடுத்துட்டு போங்க. அந்த ஆர்மி ஆர்மி அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டின் வலிமையான ஒரு இராணுவ தளம், அந்த பாலம் அமைத்து அவங்கள வந்து நிச்சயமா அந்த அந்த இந்த பேரிடருக்கு பிறகு நிச்சயமா ஒரு கௌரவிக்கப்படக்கூடிய ஒரு ஆள் யாரு அப்படின்னா அந்த இராணுவம் தான். அந்த இந்த இந்த நியூஸா பார்க்காம தெரிந்தவுடன் உங்களால் முயன்ற உதவிகளை நீங்க ஒரு பத்து பேர் சேர்ந்து அதை கலெக்ட் பண்ணி கேரளா மாநிலத்தின் அரசாங்கத்துக்கோ இல்லை அந்த மக்களுக்கு நேரடியாக செல்லும் வகையிலோ தயவு செய்து உதவியை பண்ணுங்க. அதை விட்டுட்டு நான் நியூஸ் பார்த்தேன் சார், இவ்வளோ பெரிய அழிவு, அவ்வளோ பெரிய அழிவு, இது ஒரு பெரிய துயர சம்பவம் தான். அந்த சம்பவம், இந்த துயரத்திற்கு வந்து நம்ம கண்ணீர் வடித்தாலும் கூட நிச்சயமா வந்து அந்த எத்தனையோ குழந்தைகளின் எத்தனையோ ஒரு ஒரு ஸ்கூல் இல்லை, ஒரு கோவில் இல்லை, ஒரு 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 ஊர்ல ஒரு இவன் இப்படி ஒரு துயர சம்பவமா அப்படிங்கிற ஒரு அளவுக்கு பாதிப்பு. இந்த பாதிப்பை வந்து நம்ம கடந்து வர்றதுக்கே வந்து ரொம்ப நாட்கள் ஆகும். அதனால அந்த மக்களை வந்து மீண்டும் மீண்டும் துயரத்துக்கு ஆளாகாம அவங்க எப்படியோ அந்த பாதிப்புக்குள்ள வந்துட்டாங்க, அந்த பாதிப்புல இருந்து அவங்கள மீட்டு நல்லபடியாக அவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை நம்ம செஞ்சு கொடுக்கணும். எல்லாருமே வந்து நல்ல வாழ்க்கை வாழணும். கொடுக்கறதுக்கு தான், கொடுக்கறவன் தான் கடவுள். தயவு செய்து கொடுக்க பழகுங்க. அந்த கொடுப்பதை வந்து இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி சம்பவங்களுக்கு நீங்க அடுத்த நொடி எதிர்பார்க்காமல் செய்த உதவி உதவி செய்யணும். இது ரொம்ப ரொம்ப நல்லது. venus vastu பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு பத்து பேர் நீங்க அந்த உதவியை செஞ்சா கூட நான் உங்களுக்கு மிக்க ஒரு ஒரு நன்றியை வந்து என் வாழ்நாள் ஃபுல்லாக தெரிவிக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு மன துயரம் அப்படின்னு சொல்லலாம். அந்த கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதல்வர் வந்து அதை வந்து மிக கவனமாக கையாண்டு கேரள மாநிலத்திற்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். கேரளா அப்படின்னா என்ன, நம்ம என்ன அண்டை நாடா? கிடையாது, இந்தியா தான். அப்போ அண்டை மாநிலம், அந்த மாநிலங்கள் தானே தவிர அது ஒட்டுமொத்த இந்தியாவை தான் சாரும். அப்போ ஒவ்வொரு மனிதருக்கும் அதுல வந்து பொறுப்பு இருக்கு, கடமை இருக்கு. தயவு செய்து இந்த மாநிலம் அந்த மாநிலம் இதெல்லாம் பிரிச்சு பார்க்காம மனிதத்தை விளையுங்க, மனிதத்தை விதைக்க முயற்சி பண்ணுங்க. அந்த மினிஸ்டரும் வந்து ஒரு கேரள மாநில முனத முதல்வராக இருந்தாலும் சரி, இந்திய அரசியல் அமைப்பு அரசியல் அமைப்பில் சேர்ந்தவர்கள் மினி மினிஸ்டர் பிரதமராக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, தயவு செய்து அந்த கேரள மாநிலத்தை நம்ம வந்து நீங்க முக்கியமாக வந்து இது வந்து ஒரு கவனத்தில் எடுத்துக்கொண்டு, இது பேரிடர், சும்மா இந்த அரசியல் அந்த விஷயங்களுக்குள்ள இதை கொண்டு போகாம மனிதம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இயற்கைக்கு முன்னால நம்ம அதை நம்ம வந்து எப்படியாவது நம்ம மக்களை காப்பாத்துறோம்.
இதை சொல்லி இது எப்படி நடந்தது, மக்கள் காரணமாக மனிதன் காரணமாக இந்த பேச்செல்லாம் விட்டுட்டு இமீடியட்டாக தயவு செய்து என்னுடைய வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே உதவி பண்ணுங்க. நான் பர்டிகுலராக கேரளா மக்களை வந்து ரொம்ப வேண்டி கேட்டுக்கொள்வது என்ன அப்படின்னா, உங்களால் முயன்ற உதவியை தயவு செய்து பண்ணுங்க. கேரளாவில் பணம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் கிடையாது. அப்போ நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணாதான் முதல் இனிமேல் நீங்கள் கொடுக்க ஆரம்பித்தால் மட்டும்தான் கேரள மாநிலத்தின் வளர்ச்சியை வந்து நீங்கள் நிச்சயமாக பார்க்க முடியும். நாங்கள் நல்லா இருக்கோம் சார், அமோகமாக இருக்கோம், சிறப்பாக இருக்கோம், ஆனந்தமாக இருக்கோம். கேரள மக்களை போல ஒரு மக்கள் இந்த உலகத்தில் வந்து அவ்வளவு இயற்கையோடு இணைந்த அந்த மக்களுக்கே இவ்வளவு பெரிய பாதிப்பு அப்படின்னா நம்மெல்லாம் எந்த நிலைமைக்கு செல்வோம் அப்படிங்கிறது நம்ம நினச்சி கூட பார்க்க முடியல. கேரள மக்களாக இருந்தாலும் சரி, கர்நாடக மக்களாக இருந்தாலும் சரி, எந்த மாநில மக்களாக இருந்தாலும் சரி, உடனடியாக நீங்கள் வந்து உங்களால் முடிந்த உதவியை வந்து அந்த கேரள மாநில மக்களுக்கு வந்து செய்யுங்க. இது மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.